அருட்பெருஞ்சோதி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கரிசலாங்கண்ணியை அரைத்து சாறெடுத்து அதனுடன் பசுநெய் சேர்த்து கரிசாலை நெய் தயாரிக்கும் பணி திருவண்ணாமலை வள்ளலார் வைத்தியசாலையில் நடைபெற்று வருகின்றது. வள்ளல் பெருமான் தான் அருளிய உபதேச பகுதியில் கூறியிருப்பாங்க, கரிசாலை தந்த சுத்தி செய்து தர்ஜனி விரலால் அண்ணாக்கில் தேய்த்து வர பித்தநீர் கபநீர் வெளியேறி கண்ணொளி பிரகாசிக்கும் இருப்பாங்க. அதோடு சேர்த்து இந்த கரிசாலையால் வளலை அகற்ற மார்பில் இருக்கக்கூடிய கண்டத்தில் இருக்கக்கூடிய கபம் வெளியேறி சுவாசம் புருவமத்தி நோக்கி பயணிக்கும். ஸோ இங்கே பாருங்கள், அன்பர்கள் கரிசாலங்கண்ணியை சுத்தம் செய்து அதிலிருந்து அரைச்சு சாறு எடுக்கும் பணி செய்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதிலிருந்து அரைச்சு சாறு எடுத்த பின்னாடி அதை நன்றாக காய்ச்சி அதனுடன் சம அளவு பசுனை சேர்த்து தொடர்ந்து காய்ச்சி வந்தோம்னா நமக்கு இந்த கரிசாலை மை தயாராயிரும். இதை நம்ம என்ன பண்ணலாம்னா அண்ணாக்கில் தினசரி காலையில் தேய்த்து வர வர பித்தநீர் கபநீர் புறங்கை வழியாக வெளியேறும். இந்த கரிசாலை மை தேவைப்படும் அன்பர்கள் நமது வள்ளலார் வைத்தியம் யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளவும். உங்கள் நண்பர்களுக்கு இந்த காணொலியை பகிருங்க.